கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் பொது கல்லறையொன்றை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று பிற்பகல் 12 மணியளவில் முன்னெடுக்கப்பட்டது. மாவீரர்களின் உறவினர்கள் மற்றும் முன்னாள் போராளிகள் இணைந்து இந்த அடிக்கலை நாட்டியுள்ளனர். எனினும் கரைச்சி பிரதேச செயலகம் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய அவ்விடத்திற்கு விரைந்த போலீசார் கல்லறை அமைக்கும் பணிகளை தடுத்து நிறுத்தியதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போதைய அரசியல்வாதிகள் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட தமிழர்களையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட முன்னாள் போராளிகளையும் வைத்து அரசியல் செய்வதாக புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட முன்னாள் போராளி சானா ஈசன் கவலை வெளியிட்டுள்ளார்.
மக்களினுடைய விடுதலைக்காக ஆகுதியாக்கிய எங்கள் மாவீரச் செல்வங்களுக்கு முதற்கண் அஞ்சலியை செலுத்திக் கொண்டு இன்றைய நிகழ்வானது உண்மையில் வந்து என்னென்று சொல்லி சொன்னால் எங்களோட மாவீரர்கள் போராளிகள் குடும்பங்களைச் சேர்ந்த இவர்கள் உணர்வுபூர்வமாக இந்த நிகழ்வினை செய்ய வேணும் என்று சொல்லி முன்வந்து செய்த நிகழ்வு. இதில் உண்மையில் நாங்கள் எதுவித அரசியலையும் கலக்க விரும்பவில்லை. கடந்த மாவீரர் நாள் நிகழ்வுகளின் போது அரசியல்வாதிகள் பல அரசியல் அரங்கேற்றங்களை செய்திருந்தனர். உண்மையிலே நான் என்னை பற்றி சொல்ல விரும்பவில்லை என்றாலும் கூட நான் இதில் உண்மையில் இந்த கல்லறையை முன்னின்று கட்ட வேணும் என்று சொல்லி எமது உறவுகள் எமது போராளிகள் என்னட்ட கேட்டிருந்தனர். உண்மையில் மிகுந்த சந்தோஷத்துடன் எமது கல்லறை எமது குடும்பத்தில் 4 மாவீரர்கள் 3 போராளிகள் இதனால் நாங்கள் கட்ட வேண்டும் என்றுதான் உணர்வுபூர்வமாக வந்தார்கள். ஆனால் இதில் வந்து எவருமே அரசியல் செய்ய நாங்கள் விரும்பவில்லை. உண்மையில நாங்கள் இதில் வந்து உண்மையில இப்படியான ஒரு நிகழ்வு நடக்கிற பற்றி நான் சந்தோஷப்படுறேன். இவ்வளவு தோல் நண்பர்கள் போராளிகள் வந்திருக்கிற பற்றி நான் சந்தோஷப்படுறேன். இந்த மாவீரர் கல்லறையானது என்னும் பெரு விருட்சமாக எமது தாயக விடுதலைக்காக நேரம் குறித்து தமது இன்னுயிர்களை ஆகுதிய செய்த எங்களுடைய மாவீரர் செல்வங்களுடைய கனவுகள் நனவாக்கப்பட வேண்டும் என்ற உணர்வுடனும் நிச்சயமாக இப்போதைய அரசியல்வாதிகள் அரசியல் பேச்சுக்காக மாவீரர்களையும் போராளிகளையும் பாதிக்கப்பட்ட மக்கள்களையும் வைத்து அரசியல் செய்து தமது வருமானத்தையும் தமது அரசியல் நோக்கங்களையும் ஈடு செய்கின்ற ஒரு அரசியல் தளமாகத்தான் இன்று இருக்கிறது. உண்மையிலே நான் மனம் திறந்து சொல்வேனாக இருந்தால் உண்மையிலே நான் கதைப்பேன். ஆனால் எனக்கு இந்த உணவு ரீதியாக எனக்கு உண்மையில கதை வருதில்லை. என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அப்படி பாதிக்கப்பட்டு நாங்கள் எங்களுடைய நாட்டு எங்களுடைய மக்கள் விடுதலைக்காக உண்மையில எனது குடும்பத்தில் வந்து 89ஆம் ஆண்டு ஒரு அண்ணா வீரச்சாவு, அடுத்த நான் 91ஆம் ஆண்டு ஆகாய கடல் படி சவரில் வீரச்சாவு, 37வது நாள் அடுத்த அக்கா வீரச்சாவு. இதுக்குள்ள 300 பேர் கொண்ட டீமா இன்னும் ஒரு அக்கா கலங்கையில வந்து அந்த அக்கா தான் அந்த வடியை கொண்டு வா. அப்படி நாங்கள் உணர்வுபூர்வமாக வாழ்ந்த இந்த நிலம், இந்த உணர்வுபூர்வமாக நாங்கள் மாவீரர்களை எவ்வளவு அபிலாசைகளோடு எங்களோட மக்களுக்காண்டி தியாகம் செய்தார்களோ அவர்களுக்கு இந்த அரசியல்வாதிகள் எக்காரணம் கொண்டும் அதை வைத்து அரசியல் செய்யக்கூடாத எனக்கு நிலப்பாடு. உண்மையில இந்த கல்லறை எல்லாரும் ஒத்துழைப்பு செய்து நல்லா வரணும்ன்ற இந்த நிலப்பாடு.
மேற்கொண்டு நான் கதைக்க விரும்பல.
கடந்த நவம்பர் மாதம் 27ஆம் தேதி இடம்பெற்ற மாவீரர் தின நிகழ்வில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அரசியல் அசிங்கத்தை அரங்கேற்றியதாக புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட முன்னாள் போராளி ஈழம் சேகுவரா தெரிவித்தார்.
கடந்த வருடம் நவம்பர் 27 அன்று இந்த மண்ணிலே, இந்த தூய நிலத்திலே எமது மாவீரச் செல்வங்களை நினைவு கூறக்கான ஒரு வழிபாட்டு சுதந்திரத்தை ஒரு இடைவெளி ஒன்று கிடைத்திருந்தது. அந்த போராட்டத்துக்கான இடைவெளி சிவில் சமூக அமைப்புகள் தொடர்ச்சியாக நினைவு குரல் சுதந்திரத்தை வலியுறுத்தி நடத்திய போராட்டங்களின் பலனாக கிடைத்த ஒரு இடைவெளிதான் அந்த நினைவு குரல் சுதந்திரம். அன்றைய அந்த மாவீரன் அனுட்டிப்பின் போது இங்கே கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு அரசியல் அசிங்கத்தை அரங்கேற்றிருந்தார். அது ஒரு பாரதூர மன்னிக்க முடியாத மாபெரும் ஒரு துரோக குற்றச் செயலாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் நீங்கள் ஒரு உண்மையை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மண்ணிலே ஒரு குடும்பத்திலிருந்து 3 4 பிள்ளைகளை இந்த இனமான விடுதலை போருக்கு உகந்தளித்த மாவீர தாய்மார்கள் இருக்கிறார்கள். இருக்கின்ற போது ஸ்ரீதரன் நம்பி என்ற தனிப்பட்ட குடும்பத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவர்கள் ஒரு டசன் பிள்ளைகள், 12 பிள்ளைகள். இந்த 12 பிள்ளைகள் ஒருவர் கூட இந்த மண்ணில் நடைபெற்ற இனமான விடுதலை போருக்கு தங்களோட பிள்ளைகளை உகந்தளிக்காமல் இந்த நாட்டில் நடைபெற்ற யுத்தத்தை காரணம் காட்டி வெளிநாடுகள் தப்பி ஓடியவர்கள். இந்த போராட்டம் ஒரு சிறு துரும்பை தூக்கி போடாதவர்கள்லாம் பொதுச்சுடர் ஏற்றுகிறார்கள். இதில் கொடுமையிலும் கொடுமை என்னவென்றால், நீங்கள் அந்த படங்களை பார்த்தால் தெரியும், ஸ்ரீதரன் அவர்கள் பொதுச்சுடர் ஏற்றுகிறார். இந்த மண்ணிலே நடைபெற்ற போருக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்த ஒரு முன்னாள் போராளி, ஒரு முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்ட போராளிகள் ஒரு தனது சக்கர நாட்கள் இருந்து கொண்டு ஸ்ரீதரனை வெறித்து பார்த்து கொண்டிருக்கிறார். இதைவிட ஒரு கொடுமையான செயலை இந்த மண்ணிலே காண முடியாது.
கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் இன்று குறித்த மாவீரர் துயிலும் இல்லத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பு இடித்து அழித்துவிட்டு அரச புலனாய்வு பிரிவினரே இதனை செய்தனர் என ஊடகங்களுக்கு செய்திகளை வெளியிடலாம் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
இன்னொரு விடயத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். இன்று கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய அரசியல் சூழலிலே இராணுவ புலனாய்வுத்துறையினரோ அல்லது ஸ்ரீலங்கா அரசு படைகளோ இந்த கல்லறையை இரவோடு இரவாக இடித்தளிக்கலாம். ஆனால் கிளிநொச்சியில் இன்று கூடிய அரசியல் சூழலில் இரவோடு இரவாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட இந்த கல்லறை இடித்தளித்து விட்டு இராணுவ புலனாய்வுத்துறை தான் இதை செய்தார்கள் சொல்லி நாளை ஊடகங்களை செய்தி அனுப்பக்கூடிய ஒரு அரசியல் சூழலும் இன்றைய கிளிநொச்சி மண்ணிலே இருக்கின்றது என்பதுதான் கொடுமையிலும் கொடுமை, மன வருத்தத்துக்குரிய ஒரு செயல்.
தமிழ் மக்களின் விடுதலைக்காக ஸ்ரீலங்கா ராணுவத்திற்கு எதிராக ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்த முன்னாள் போராளிகள் இன்று அவர்களிடம் வேலைவாய்ப்பிற்காக கையேந்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட முன்னாள் போராளி ஏ. பிரபாகரன் கவலை வெளியிட்டுள்ளார்.
2009க்கு பிற்பட்ட காலப்பகுதியில் இருக்கிற வாழ்க்கை என்றது மிகவும் என்னென்னு சொல்றது எதிர்மாறமாக தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா அண்மையில் முன்னாள் போராளிகள் வந்து அதாவது சிஎஸ்டி அதாவது சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தில் தங்களுக்கு ஒரு வேலை கோரி போராட்டம் நடந்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ராணுவத்துக்கு எதிராக போராடி எதென்று சொல்லி அவங்களுக்கு எதிராக போராடி கூட அவங்கள்ட்டே வேலை கேட்கிற துப்பாக்கி நிலைமை எமது முன்னாள் போராளிகளுக்கு இருக்குது. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், கணவன் இழந்த குடும்பங்கள் என்று நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய அரசியல் சூழ்நிலை என்பது உண்மையில நான் திரும்ப திரும்ப அரசியல்வாதிகளை குற்றம் சாட்டுறதுன்ற என்னுடைய நோக்கமும் கிடையாது, எனக்கும் அவர்கள் எதிரியானவரும் இல்லை. நான் சொல்ற விஷயம் இன்றைய வடமாகாணத்தில் அரசியல் சூழ்நிலை என்பது எமது தமிழ் மக்களுக்கு பொருத்தமான அரசியல் சூழ்நிலையாக வருகுதான்னு ஏன்னு சொன்னால் எங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. சாதாரணமாக ஒரு இடத்துல வேலை வாய்ப்பு வழங்குறேன்டா கூட மத்திய நாங்கள் போய் நான் கூட கேட்டுருக்கேன் வேலை வாய்ப்பு, அங்கே போய் கேட்டால் சொல்கிறாங்க சொன்னால் எங்கள்கிட்ட அதாவது வந்து அனுமதி இல்லை மத்திய அரசாங்கம், அதாவது வந்து என்ன சொல்கிறது, ஜனாதிபதி அனுமதி வந்தால் தான் எடுக்கலாம்னு சொன்னால் சின்ன வேலை திட்டம் கூட ஜனாதிபதி தமிழ் மக்களுக்கு வேலை எடுக்கணும். அதே மாதிரி இப்போ நான் சொல்கிறது பாதிக்கப்பட்ட போராளிகள் மிகவும் கொடுமையிலும் கொடுமையாக தான் வாழ்ந்துட்டோம். என்ன காரணம்னு சொன்னால் எல்லாத்தையும் நம்பி இழந்து குடும்பங்களை இருந்து உறவுகள் இருந்து தங்களோட வாழ்க்கையை வந்து எங்களை போல ஆட்கள் இப்போ நான் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 180 வீல் சேர்ல இருக்கிறாங்க. எல்லாருமே தங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை இழந்து போட்டு அடுத்த கட்டம் வாழ்க்கை என்ற எதிர்காலத்துக்காண்டி இன்னொருத்த கையேந்திர நிலைமை வருது. எங்களோட அரசியல்வாதிகள் சரியான முறையில் என்ன பொறுத்தவரை நான் இப்போ இது சொல்ல வருகின்ற என்ன பொறுத்தவரை ஒரு அரசியல்வாதிகள் இல்லை ஒட்டுமொத்தமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நிறைய திட்டங்கள் இருக்குது. வெளிநாட்டில் நிறைய நிதிகள் எடுக்கலாம், எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதான் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நிதியை ஒரு பெரிய ஒரு திட்டம் எங்கடாக்கள் இந்த சிஎஸ்டி பண்ண மாதிரி எங்களுக்கு நார்மலாக என்ன சொல்றது முக்கூட்டு பண்ணை அப்படியெல்லாம் செய்யலாம். செய்து அதில் வேலை வாய்ப்பு கொடுத்து அதுகளை வந்து நிதியை பெருக்கல வருமானத்தை பெருக்கலாம் நிறைய வழிகள் இருக்குது. ஆனால் அதை வந்து எங்களோட அரசியல்வாதி ஒரு தரமே ஏன் செய்யணும் இல்லைன்றது எங்களுக்கு தெரியுது இல்லை. என்ன இல்லை நிதி சேகரிக்கிறோம் என்ற 100க்கு 100 உண்மை. நாங்களும் ஃபேஸ்புக் பாவிக்கிறோம். 2011 ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறோம். எங்களுக்கு நிறைய ஃப்ரெண்டுகள் வெளிநாட்டில் கேட்டாங்க. நாங்கள் உதவி கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, நான் இன்ன அமைப்பிட்ட கொடுத்துருக்கேன், இன்ன நிறுவனத்திட்ட கொடுத்துருக்கேன், இன்ன அரசியல்வாதிட்ட கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து கொண்டு தேடி தந்த மாதிரி இல்லை. அதுக்காண்டி ஒட்டுமொத்த நான் சொல்ல வரல, ஒட்டுமொத்த உதவி கிடைக்கல நான் சொல்ல வரல. சில உதவிகள் எனக்கு கிடைத்திருக்கு. இருந்தும் அந்த உதவி என்றது என்னுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு காணாமல் இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, பாதிக்கப்பட்ட போராளிகளுக்கு வேலை வாய்ப்புன்றது மிக மிக எந்த இடத்துல ஒரு கடையில் போய் கேட்டாலும் என்ன கேட்டாலும் சில இடத்துல வேலை தர மனம் இருந்தாலும் அவன் பயப்படுறான்னு சொன்னால் அவங்களை வச்சிருந்தா தங்களுக்கு பிரச்சனை வருமோன்னு சொல்லி அந்த அரசியல் சூழ்நிலை இந்த எங்களுக்கு ஸ்ரீலங்கால மாறல. என்ன காரணம்? 2009 2012 2017 ஆண்டு பிறந்துட்டு இன்றைக்கு நல்லாட்சி என்று சொல்லப்படுற இந்த அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே ஏர்போர்ட்டில் வச்சு ஆக்களை பிடிக்கிறாங்க. அப்போ நான் கேட்குற கேள்வி என்னன்னு சொன்னேன், அரசாங்கத்திட்டையும் நேரடியாகவே அதாவது ஜனாதிபதியும் கேட்குற கேள்வி என்ன சொன்னால் தமிழ் மக்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை என்றுதான் நம்ம நான் கருதுறேன்னு சொன்னேன். என்ன விஷயம்னு சொன்னால் இப்போ புலம்பெயர்ல மக்கள் வந்து இப்போ இப்படி இங்கே அரசியல்வாதிகளை நம்பி கொடுக்கணும். நாங்கள் என்ன சொன்னால் இங்கே இதுக்கென்ற ஒரு அமைப்பை வேணும்டா இனி வேணும்டா உருவாக்கலாம். ஏன்னா அது பெரிய விஷயம் இல்லை. எத்தனையோ ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அமைப்புகள் அனாவசியமாக இங்கே உருவாக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இதுக்கென்ற ஒரு அமைப்பை இல்லை பொது நிறுவனங்கள் இல்லை பொது தொண்டு நிறுவனங்களை உருவாக்கி அதனூடாக ஒரு நிதியை சேகரித்து சம்மந்த என்ன பொறுத்தவரை அதாவது என்ன சொல்றாங்க இழந்த குடும்பங்களுக்கு நேரடியாக அந்த உதவியை செய்ய மிஸ்யூஸ் இல்லாமல் அந்த வேலை திட்டம் வடிவாக நடக்கும். அதை தான் இப்போ செய்கிறாங்க. இப்போ என்ன சொன்னால் இது ஒரு ஆரம்ப கட்டம் தான். இருந்தாலும் காலப்போக்கில் என்ன சொன்னால் நாங்களும் இப்போ என்ன சொல்ல நாங்களும் இந்த இடத்துல உணர்வோட வந்து நிற்கிறோம். ரெண்டாவது, இப்படியான இந்த இடத்துல அரசியல் விளையாட்டுகள் இந்த இடத்துல நடக்கக்கூடாது. நிதி சேகரிச்சு ஏன்டா கல்லறை கட்டுறேன்னு சொன்னால் எங்கட மக்கள் அள்ளி கொடுத்துருவோம் தங்களோட நகையை மித இல்லை இப்பயும் அள்ளி கொடுக்க தயாராக இருக்கு. ஏன்டா கல்லறை உணர்வு வந்துடும் அவங்களுக்கு. ஆனால் அந்த விளையாட்டில் வச்சு நிதி சேகரித்து கொண்டு போய் கணக்கு காட்டுறோம்னு சொல்லி அந்த விஷயத்தை என்ன பொறுத்தவரை புலம்பெயர்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிற விஷயம். நான் நேரடியாகவும் தாழ்மையாகவும் ஒட்டுமொத்த பாதிக்கப்பட்ட முன்னாள் போராளியனோட பாதிக்கப்பட்ட ஒரு தமிழ் மகனாக கேட்டுக்கொள்கிற விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த இடத்துல அவர்களுக்கு கொடுக்க தேவையில்லை. நீங்கள் அந்த அப்படி அப்படி நம்பி அப்படி மாவீரர் துயிலம் இல்லைங்கிற யாரு டைம் என்ன கூட நம்பி என்ன நேரடியாக தர தேவையில்லை. பாதிக்கப்பட்ட அதாவது சம்பந்தப்பட்ட தரப்பிட்ட கொடுத்து அந்த வேலை திட்டத்தை செய்கிறத நாங்கள் விரும்புகிறோம்.